அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மூன்றாம் பிறை தரிசனம். இந்த ஒரு பொருளை கையில் வைத்து மந்திரத்தை சொல்லுங்கள், பணம் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை வச்சு மந்திரம் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது வருது. பொதுவாக மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது நாம் வழிபாடு செஞ்சோம், மூன்றாம் பிறையை பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து மூன்றாம் பிறை மூன்று மாதங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன வழிபட்டாலும் அது கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். மூன்றாம் பிறையை தன்னுடைய தலையில் சூடிய சிவபெருமானை நாம் வழிபட்டோம் அப்படின்னா அன்றைய நாளில் நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகள், வறுமைகள் நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த சந்திர பகவானுக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான் இல்லைங்களா? அப்போது நம்ம இந்த சந்திர பகவானினுக்குரிய தானியத்தையும் சிவபெருமானுக்குரிய மந்திரத்தையும் அன்று வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு மூன்றாம் பிறை தரிசனம் வருகிறது. இது குபேர தரிசனம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் நாம் குபேரருக்குரிய பொருளையும் கையில் வச்சு நம்ம இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய வீடுகளில் செல்வச் செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது எதற்கு நாம் இந்த பரிகாரங்களை செய்கிறோம் அப்படின்னா, மூன்றாம் பிறைக்கு அடுத்து நிலவு வளர்ந்து கொண்டே போகும். அந்த மாதிரி இந்த நாளில் பணத்திற்கான பரிகாரத்தை செய்யும் பொழுது அந்த பணம் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்மளுடைய முன்னோர்கள் வழி வழியாக இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்வாங்க. இப்போ சொல்கிற மாதிரி ஐயோ அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு ஒரு பெரிய வழிபாடெல்லாம் இல்லை. போகிற போக்கில் நம்ம முன்னோர்கள் அந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்றைக்கு வந்து நீங்கள் இதை தான் செய்யணும் அதை தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமுமே கிடையாது. மூன்றாம் பிறை தரிசனம் ஒரு ஆறு முப்பது மணியில் இருந்து ஆறு ஐம்பதுக்குள்ளவே நம்மளுக்கு மூன்றாம் பிறை தரிசனம் தெரியும். அதுவும் இப்போது வந்து நம்மளுக்கு மழை காலங்களில் மேகமூட்டத்துடன் காணப்படும். அப்போது வந்து நம்மளுக்கு பிறை தெரிவது கொஞ்சம் கஷ்டம்தான். தெரிஞ்சது அப்படின்னா பிரச்சனை இல்லை, தெரியல அப்படின்னா எப்பொழுதும் மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது நம்மளுக்கு மேற்கு திசையில தான் நம்மளுக்கு தெரியும். அந்த திசையை நோக்கி நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை பார்த்து சொல்லுங்கள். பிற தெரிஞ்சது அப்படின்னா பிறையை பார்த்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதற்கு முன்பாக இந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்பு உங்கள் கையில் என்னென்ன பொருட்களை வைத்து கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும் அப்படின்னா, முதல்ல சந்திர பகவான், நம்ம பிறை அப்படிங்கிறதே மூன்றாம் பிறை அப்படிங்கிறது சந்திரனை தான். அப்போ சந்திர பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னா அவருக்குரிய தானியம் பச்சரிசி. அப்போ அந்த பச்சரிசியை ஒரு கால் ஸ்பூன் உங்களுடைய வலது உள்ளங்கையில் எடுத்துக்கோங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு மூன்றாம் பிறை தரிசனம் வருகிறது. குபேரருக்குரிய நாள். அப்போ குபேரருக்குரிய நாணயம் என்ன அப்படின்னா ஐந்து ரூபாய் நாணயம். அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய பச்சை கற்பூரம் ஒரு துண்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் கைகளை அந்த நிலவை பார்த்து மூன்றாம் பிறையை பார்த்தவாறு கைகளை நீட்டி ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி என்றென்றைக்கும் எங்களுடைய வீடுகளில் பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு சிவபெருமானையும் சந்திர பகவானையும் வழிபாடு செஞ்சுட்டு அதை அப்படியே ஒரு ஜிப்லாக் கவரு இல்லைன்னா ஒரு பச்சை நிற துணி இல்லைன்னா மஞ்சள் நிற துணியில் ஒரு முடிச்சா முடித்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல கொண்டு வந்து வச்சிருங்க. வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இப்போ நாம் வச்சிருக்கிற அந்த பொருட்கள்லாம் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கும் பொழுது அந்த இடத்தில் பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அது வரைக்கும் அஞ்சுக்கும் பத்துக்கும் நூறுக்கும் ஐம்பதுக்கும் அல்லாடி கொண்டிருந்த குடும்பங்களில் பணம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருகுவதையும் செல்வ செழிப்பு ஏற்படுத்துவதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். பத்து ரூபாய் காசு இல்லாதவனுக்கு ஐநூறுரூபா கையில் கிடச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க. இதுவரைக்கும் நீங்கள் வறுமைகளில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் இந்த எளிய பரிகாரத்தை இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிப்பதை கண்கூடாக பார்க்கலாம். இதில் நாம் சந்திர பகவானுக்குரிய தானியத்தையும் குபேரருக்குரிய நாணயத்தையும் தன்னுடைய தலையில் சூடி கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு உரிய மந்திரத்தையும் நாம் சொல்லும் பொழுது நிச்சயம் நம்மளுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் ஏற்படும், செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள், யாருமே தவற விடாதீங்க. பொதுவாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போயுமே அப்போ வந்து சில்லற நாணயங்கள் கையில் வச்சுருப்பாங்க. ஒரு ரூபாயாக இருக்கலாம், ரெண்டு ரூபாயாக இருக்கலாம். இப்போல்லாம் ஐந்து ரூபாய். அப்போ இருக்கக்கூடியதில் ரெண்டு ரூபாய் நாணயமே கிடையாது. ஒரு ரூபாய் ஐம்பது பைசா, இருபத்தஞ்சி பைசா அப்படி தான் இருக்கும். அவங்க வந்து அப்படியே கையில் வச்சுக்கிட்டு அந்த நிலவை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. இப்போ தான் நம்ம சூட்சமமாக சந்திர பகவானுக்குரிய தானியத்தையும் சேர்த்து வைக்கும் பொழுது உடனடி பலன் கிடைப்பதற்காக நாம் இந்த சூட்சமமான வழிகளை நாம் சொல்கிறோம். எல்லாருமே நாணயத்தை கையில் வச்சுட்டு பிறைய பார்த்து மந்திரத்தை சொல்கிறாங்க. எல்லாருக்கும் செல்வம் பெருகுதா, எல்லாருக்கும் பணப்புழக்கம் அதிகரிக்குதா அப்படின்னா ஒரு சிலர் அவர்களினுடைய கர்ம வினைக்கு ஏற்றவாறு அனுபவிக்க தான் செய்யணுன்ற மாதிரி இருக்கும். நாம் இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்களும் வழிபாடுகளும் செய்யும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகள் குறையும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தும். அதனால் வாய்ப்பு இருக்கிற அனைவரும் உங்கள் கையில் கொஞ்சமாக பச்சரிசி, அஞ்சு ரூபாய் நாணயம், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இது மூணையும் உங்கள் வலது கையில் வச்சுட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. அந்த முடிச்சை என்ன செய்யணும் அப்படின்னா, இதில் சேர்த்திருக்க இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே வந்து கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. இதே மாதிரி அடுத்த மூன்றாம் பிறை தரிசனம் வரும் வரை அது அப்படியே இருக்கட்டும், எதுவுமே செய்ய வேண்டாம். அந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இதே மாதிரியே அந்த நாணயத்தை மட்டும் வச்சுக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய பொருட்களை ஓடுகிற நீர்நிலைகள்லையோ இல்லை கால்படாத இடத்துலையோ போட்டுடுங்க. மறுபடியும் இது மாதிரி பரிகாரங்கள் செய்வதற்கு அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது இந்த பொருளை கையில் வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு வறுமையில் இருந்தாலும், எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் அது அனைத்தையும் நொடி பொழுதில் தீர்த்து வச்சு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் இந்த எளிய பரிகாரத்தை இன்று மாலை நேரத்தில் செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை தவற விடாதீங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.